தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by SNH Manian.
Episode 17. பெயரடைகள் மற்றும் வினையடைகள் மற்றும் ஒப்பீட்டு நிலைகள், அட்ஜெக்டிவ்ஸ், அட்வர்ப்ஸ் மற்றும் டிகிரீஸ் ஆஃப் கம்பேரிசன். நாம ஏற்கனவே எபிசோட் 7ல பியின் பிற பயன்பாடுகள் என்கிற பகுதியில பார்த்த பண்புச் சொற்களை பத்தி இங்க மேலும் கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அந்த பண்புச் சொற்களை ஆங்கிலத்துல அட்ஜெக்டிவ்ஸ், அட்வர்ப்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு பெயர்ச்சொல் அல்லது வினைச்சொல்லோட தன்மையை அல்லது பண்பை விளக்க வரும் சொல்லுதான் இது. தமிழ்ல அடைமொழின்னும் சொல்றோம். பெயர்ச்சொல்லை விளக்க வரும் சொல்லை பெயரடைனும், வினைச்சொல்லை விளக்க வரும் சொல்லை வினையடைனும் சொல்றோம். அட்ஜெக்டிவ்ஸ் எனும் பெயரடைகள் பெயர்ச்சொல்லுக்கு முன்னால வரும். அட்வர்ப்ஸ் எனும் வினையடைகள் வினைச்சொல்லுக்கு பின்னால வரும்.
உதாரண வாக்கியங்கள். Raman is a boy. Raman ஒரு பையன். ராமன் எப்படிப்பட்ட பையன்? ராமன் ஒரு நல்ல பையன் அல்லது புத்திசாலி பையன் என்று சொல்ல பையன் என்ற பெயர்ச்சொல்லுக்கு முன்னால் சேர்க்கப்படும் நல்ல அல்லது புத்திசாலி என்ற சொற்களே பெயரடைச் சொற்கள். Raman is a good boy. Raman is an intelligent boy. இவற்றில் குட் மற்றும் இன்டெலிஜென்ட் என்பவை பெயரடைச் சொற்கள் எனப்படும். Adjectives: careful, careless, beautiful, ugly, honourable, eligible, fantastic, fat, lean, elegant, huge, tiny, great, simple, tall, short, cruel, kind, narrow, broad. இது எல்லாமே பெயர்ச்சொற்களின் பண்பை வெளிப்படுத்த பயன்படும் பண்புச் சொற்கள்தாம்.
அடுத்து வினையடைச் சொற்களை பார்ப்போம். ராமன் ரன்ஸ். ராமன் ஓடுகிறான். ராமன் ரீட்ஸ். ராமன் படிக்கிறான். எப்படி ஓடுகிறான்? வேகமாக ஓடுகிறான். எப்படி படிக்கிறான்? நன்றாக படிக்கிறான். இந்த வேகமாக மற்றும் நன்றாக என்பவைதான் வினையை வருணிக்க வந்த வினையடைச் சொற்கள். Raman runs fast. Raman reads well. இவற்றில் ஃபாஸ்டும் வெல்லும் வினையடைச் சொற்கள் எனப்படும் அட்வர்ப்ஸ். ஒரு வினை அல்லது செயல் எப்படி, எங்கு, எப்போது செய்யப்படுகிறது என்பதை விளக்க இந்த அட்வர்ப்ஸ் அல்லது வினையடைச் சொற்கள் உதவுகின்றன.
உதாரணத்தில் காட்டியுள்ள ஃபாஸ்ட் மற்றும் வெல்லை தவிர quickly, yesterday, today, kindly, beautifully, nicely, early, late, loudly இவைகளும் வினையடைகள்தான்.
ஏகப்பட்ட சொற்கள் இருக்கு. எல்லாத்தையும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல கத்துக்க வாய்ப்பே இல்ல. இதுல முக்கியமான அதிகம் பயன்படுகின்ற ஒரு சில சொற்களை இங்க பயிற்சியில பாப்போம். மற்றதையெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னது போல கதைகள், கட்டுரைகள் படிச்சு படிச்சு தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வேற குறுக்கு வழி எதுவுமே இல்ல.
சில சமயம் இரண்டு நபர்கள் அல்லது பொருள்களுக்கு உள்ள பண்பை ஒப்பிட்டு பார்க்க நேரலாம். அப்போ இரண்டும் அந்த பண்பில் ஒத்ததாக இருக்கா அல்லது மாறுபட்டு இருக்கான்னு சொல்லணும். அப்படி மாறுபட்டா எவ்விதம் மாறுபடுதுன்னு சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட பண்பில் இரண்டும் ஒத்ததாக சமமாக இருந்தால் ஒன்றைப் போலவே மற்றொன்றும் உள்ளதாகச் சொல்லுவோம். இது அதை போலவே இனிப்பாக இருக்கு. This is as sweet as that. ஒன்னு மற்றொன்றை விட அதிகம் இனிப்பாக இருந்தா இது அதைவிட இனிப்பாக இருக்கு. This is sweeter than that. ஒன்று எல்லாத்தையும் விட இனிப்பாக இருந்தா this is the sweetest, இருப்பதிலேயே இதுதான் அதிக இனிப்பானது என்றெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாமும் பண்புச் சொற்கள் அல்லது அடைச்சொற்கள்தான்.
இரண்டும் ஒத்திருப்பதை, ஒன்று போல் இருப்பதை ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்றும், ஒன்றிலிருந்து ஒன்று மாறுபட்டு ஒப்பிட்டு சீர்தூக்கும் விலையில் உள்ளதை ஆங்கிலத்தில் கம்பாரிட்டிவ் என்றும், ஒப்பீட்டிற்கு அப்பாற்பட்டு மிக உயர்ந்து நிற்பதை ஆங்கிலத்தில் சூப்பர்லேட்டிவ் என்றும் சொல்லுவாங்க. இதத்தான் டிகிரீஸ் ஆஃப் கம்பேரிசன், ஒப்பீட்டு நிலைகள்னு சொல்றாங்க. இதுல உதாரணத்துல காட்டியிருக்கிற ஸ்வீட் என்கிற வார்த்தை மாதிரி ஒரு ER மட்டும் சேர்ந்து ஸ்வீட்டர் என்று ஒப்பீட்டு நிலைக்கோ அல்லது EST சேர்ந்து மிக உயர்ந்த என்று சொல்லும் நிலைக்கோ மாறும் வார்த்தைகளும் இருக்கு. இவை அல்லாமல் ஒப்பீட்டு நிலையில் மோர் மற்றும் மிக உயர்ந்த நிலையில் மோஸ்ட் சேர்த்து கொண்டு வரும் வார்த்தைகளும் இருக்கு. இதையும் தவிர வேறு வழிகளில் மாறும் சொற்களும் இருக்கு. சில மாதிரி சொற்களை பயிற்சிக்கான பட்டியல்ல காட்டியிருக்கேன். பாசிட்டிவ் என்பது சமநிலை, அதை போலவே இது என்று சொல்வது. கம்பேரிட்டிவ் என்பது ஒப்பிட்டு சீர்தூக்கும் நிலை, ஒன்றை விட மற்றொன்று சிறந்தது அல்லது தாழ்ந்ததுன்னு சொல்றது. சூப்பர்லேட்டிவ் என்பது ஒப்பீட்டிற்கு அப்பாற்பட்ட மிக உயர்ந்த நிலை, இதுதான் அனைத்திலும் சிறந்ததுன்னு சொல்றது. இதுல
பாசிட்டிவ் நிலையை சொல்றப்போ ஆஸ், பண்புச்சொல் ஆஸ் என்று ஆஸை இரண்டு முறை பயன்படுத்துறோம். This building is as tall as that building. இந்த கட்டிடம் அந்த கட்டிடத்தைப் போல உயரமானது. அதாவது இரு கட்டிடங்களும் சம உயரம் கொண்டவை என்று சொல்வது. கம்பேரிட்டிவ் நிலையை சொல்றப்போ பண்புச் சொல்லோட தேன் என்ற சொல்லை பயன்படுத்துறோம். ஒன்றை விடன்னு சொல்றதுக்கு இந்த தேன் பயன்படுகிறது. This tree is taller than that tree. இந்த மரம் அந்த மரத்தை விட பெரியது. சூப்பர்லேட்டிவ் நிலையை சொல்றப்போ சூப்பர்லேட்டிவ் வார்த்தைய அப்படியே பயன்படுத்துறோம். வேற எந்த சொல்லையும் அதோட சேர்க்க வேண்டியது இல்லை. This is the tallest tree. இதுதான் மிக உயரமான மரம்.
இதுல எதிர்மறையா சொல்றதும் உண்டு. அதுக்கு நாம ஏற்கனவே படிச்ச வழிமுறைகள்லாம் இதுக்கும் பொருந்தும். This is not as tall as that. This is not taller than that. This is not the tallest tree. இப்படியாக அவை அமையும். பெயரடைகள் என்றால் என்ன, அதில் ஒப்பீட்டு நிலைகள் என்னென்ன, அதுல எதிர்மறை வாக்கியங்கள் எப்படி அமைக்கிறது, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஓகே, இப்ப பயிற்சிக்காக சில பெயரடைகள் ஒப்பீட்டு நிலைகளோடு சேர்த்து.
ER அல்லது EST சேர்ந்து மாறுபவை. Positive, comparative, superlative. Bright, brighter, brightest. Black, blacker, blackest. Bold, bolder, boldest. Clever, cleverer, cleverest. Cold, colder, coldest. Fast, faster, fastest. Great, greater, greatest. High, higher, highest. Kind, kinder, kindest. Long, longer, longest. Small, smaller, smallest. Strong, stronger, strongest. Sweet, sweeter, sweetest. Tall, taller, tallest. Young, younger, youngest.
R அல்லது ST மட்டுமே சேர்ந்து மாறுபவை. Positive, comparative, superlative.
Brave, braver, bravest. Fine, finer, finest. Large, larger, largest. Nice, nicer, nicest. Noble, nobler, noblest. Pale, paler, palest. Simple, simpler, simplest. Wise, wiser, wisest. White, whiter, whitest.
கடைசி ஒய்யை நீக்கி IER அல்லது IEST சேர்ந்து மாறுபவை. Positive, comparative, superlative. Costly, costlier, costliest. Dry, drier, driest. Easy, easier, easiest. Happy, happier, happiest. Heavy, heavier, heaviest. Lazy, lazier, laziest. Mercy, mercier, merciest. Wealthy, wealthier, wealthiest. கடைசி மெய்யெழுத்தை இரட்டித்து பின்னர் ER, EST சேர்ந்து மாறுபவை. Positive, comparative, superlative. Big, bigger, biggest. Dim, dimmer, dimmest. Fat, fatter, fattest. Hot, hotter, hottest. Thin, thinner, thinnest.
More அல்லது மோஸ்ட் சேர்ந்து மாறுபவை. Positive, comparative, superlative. Active, more active, most active. Attractive, more attractive, most attractive. Beautiful, more beautiful, most beautiful. Brilliant, more brilliant, most brilliant. Careful, more careful, most careful. Courageous, more courageous, most courageous. Cunning, more cunning, most cunning. Difficult, more difficult, most difficult. Famous, more famous, most famous. Faithful, more faithful, most faithful. Proper, more proper, most proper. Popular, more popular, most popular. Splendid, more splendid, most splendid.
முறையற்று மாறுபவை. Positive, comparative, superlative. Bad, worse, worst. Good, better, best. Much, more, most. Many, more, most.
கீழ்க்கண்ட சொற்களை அட்வர்ப்ஸ், அட்ஜெக்டிவ்ஸை பயன்படுத்தி அதுக்கு கீழ் உள்ள வாக்கியங்களை பூர்த்தி செஞ்சு பழகுங்க.
Slowly, beautifully, well, loudly, carelessly, finally, suddenly, quickly, elegant, really, pleasant, smart, good, dedicated.
Come dash the driver has boarded the bus. Dash வா, டிரைவர் பஸ்ல ஏறிட்டாரு. He placed the mirror dash on the table. It fell down and broke. அவன் கண்ணாடியை மேஜை மீது டேஷ் வைத்தான். அது விழுந்து உடைந்தது. Geeta is giving a party on Saturday. She dash got her medical seat. His new apartment is very dash. Why do you talk so dash? I can hear you at the gate. Everything happened so dash. I had to be at Bombay next day. It was dash a dash gift. He is a dash boy, but he is not a dash boy. They lived in Bombay for 3 years. They speak Hindi very dash. She is a highly dash doctor.
உங்க பயிற்சியை இங்க கொடுத்திருக்கிற வாக்கியங்களோட நிறுத்திடாதீங்க. ஏற்கனவே கொடுத்திருக்கிற அட்ஜெக்டிவ்ஸையும் பயன்படுத்தி நீங்களே சொந்தமா வாக்கியங்கள் அமைச்சு பழகுங்க. கதை கட்டுரைகள் படிக்கிறப்போ வர அட்ஜெக்டிவ்ஸ், அட்வர்ப்ஸையும் பயன்படுத்த பழகுங்க. கதை கட்டுரைகள்ல வர வாக்கிய அமைப்ப காப்பி அடிச்சு பழகுங்க. நம்மளோட தாய்மொழியையும் நாம அப்படிதான் கத்துக்கிட்டோம், மறந்துடாதீங்க. தாய்மொழிய படிச்சு காப்பி அடிக்கல, கேட்டு காப்பி அடிச்சோம். ஆனா ஆங்கிலத்தை நமக்கு கூட உட்கார்ந்து பேச நிறைய பேர் இல்ல, அதனால படிச்சு காப்பி அடிக்க சொல்றேன்.
இது பள்ளி, கல்லூரி அல்லது வேலைவாய்ப்புக்கான அரசாங்க மற்றும் தனிப்பட்ட தேர்வு அமைப்புகள் நடத்தும் தேர்வுல காப்பி அடிக்கிற மாதிரி இல்ல. அந்த தேர்வுகள்ல காப்பி அடிக்கிறது முறையற்ற, நேர்மையற்ற செயல், சட்டத்துக்கு புறம்பானது. ஆனா இது முறையானது, சட்டத்துக்கு புறம்பானதோ கேவலமானதோ இல்ல. இதுதான் சரியான வழிமுறை. அதனால திரும்பவும் அழுத்தமா சொல்றேன், ஆங்கிலம் முறையாக சுலபமாக கற்க அசல் ஆங்கில எழுத்தாளர்களோட கதைகள், கட்டுரைகளை படிச்சு அவங்களோட நடைய, எழுதும் முறைய காப்பி அடிச்சு பழகுங்க. அதுதான் நாம நம்ம தாய்மொழிய கத்துக்கிட்டதுக்கு கிட்டத்தட்ட இணையான வழி. இதை எப்பவும் மறக்காதீங்க. இது ஆங்கிலத்துக்கு மட்டும் இல்லைங்க, வேற எந்த மொழிய கத்துக்கிறதா இருந்தாலும் அந்த மொழி எழுத்தாளர்களை காப்பி அடிக்கிறது தான் அந்த மொழிய முறையா கத்துக்கிறதுக்கு சுலபமான வழியா இருக்கும்.
பயிற்சிக்காக இன்னும் சில அட்வர்ப்ஸ். கேர்ஃபுல்லி, கவனமாக. குவிக்லி, சீக்கிரமாக. ஃபாஸ்ட், வேகமாக. குவைட்லி, அமைதியாக. லவுட்லி, சத்தமாக. ஆக்சிடென்ட்லி, தற்செயலாக. ப்ராப்பர்லி, முறையாக. பர்ஃபெக்ட்லி, கச்சிதமாக. பீஸ்ஃபுல்லி, அமைதியாக. பேஷண்ட்லி, பொறுமையாக. ஓப்பன்லி, வெளிப்படையாக. யூஷுவலி, வழக்கமாக.